சொந்தம் எது சொந்தம்?
ஏம்மா, நீ எங்க கிளம்புறேன்னு?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
வர்ஷாவை பார்க்கவா?
ஆ.
போயிட்டு நேரத்தோட வந்துருமா?
வா அகிலா வா. நீ வருவேன்னு எனக்கு ரொம்ப நன்னா தெரியும். நீ வாசுவை ஏமாற்ற மாட்டேன்னு எனக்கு தெரியும் அகிலா. ஏன்னா வாசுவை நீ காதலிக்கிற இல்லை, அப்படிதானே? என்ன அகிலா, பயமா இருக்கா? பயப்படாத, ஒன்று நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். பயப்படாத அகிலா, நான் ரொம்ப நல்லவன். நான் வாசு. இந்த பட்டம் இருக்கான் பார்த்தியா, அவன் ஒரு வேஷதாரி. வாசு தான் உண்மையானவன். அவன் நல்லவன்றது இங்கே இருக்கிற யாருக்கும் தெரியாத அகிலா. ஆனால் நீ தெரிஞ்சு வச்சிருக்க. என் மனசுக்கு தெரியும், உன் மனசுக்கும் தெரியும். இந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அகிலா. உன்னை காட்டி கொடுத்துருவோன்னு பயமா இருக்கா? சொல்லு, பயமா இருக்கா? நோ, இந்த வாசு யார்கிட்டையும் காட்டி கொடுக்க மாட்டான். வாசுக்கு அந்த பற்றி கிடையவே கிடையாது. ம், வாசுக்கு மேலே எவ்வளோ ஆசை தெரியுமா? வா ரூம் போகலாம், ப்ளீஸ் வா. ஹலோ, யாரு? இல்லைங்க, வைங்க ஃபோனை.
கமான், வா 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 வா, கமான். நில் அகிலா, நில் நில்லு. ஐ
ஐயோ அகிலா, என்னடி என்ன?
தம்பி மாமி.
மாமி, இந்த அகிலா கிட்ட நான் எவ்வளோ குழந்தைத்தனமாக நடந்துட்டு இருந்தேன். அவள் என்னென்னோ தப்பாக பேசுகிறா மாமி. ஆற்றுல யாருமே இல்லை, வா தனியாக ஜாலியாக இருக்கலான்னு ரூமுக்கு கூப்பிட்றா மாமி. யாரா பார்த்தா தப்பாக நினைப்பான்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்றா மாமி. இந்த அகிலாவை நான் மாற்றுக்குள்ளே விட்டதே தப்பு மாமி. அவள் நல்லவ இல்லை மாமி. இதோ பாருங்களேன், எனக்கு லவ் லெட்டர்லாம் எழுதியிருக்கா தெரியுமா மாமி? உங்களுக்கே தெரியும் என்னை பற்றி. நான் உண்டு என் படிப்பு உண்டுன்னு இருக்கேன். ஆனால் இந்த அகிலா எனக்கே லவ் லெட்டர் எழுதியிருக்கான்னா அவள் எப்படிப்பட்டவன்னு பார்த்துக்கோங்க.
அடச்சி வாய மூடு. அகிலாவை பத்தி என்கிட்டே சொல்றியா? அவளை பத்தி எனக்கு நன்னா தெரியும், உன்னை பத்தியும் தெரியும். உன் வண்டவாளத்தை ஏற்கனவே அவ என்கிட்ட சொல்லிட்டா.
இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக கோயிலுக்கு போக வேண்டாம் மாமி.
என்னடி சொல்ற?
அதெல்லாம் ஒன்றும் கேட்காதீங்க. இங்கேருந்து கோயிலுக்கு போற மாதிரி கிளம்பிட்டு கரெக்டாக 6 மணிக்கு இங்கே வந்துருங்க. என்ன எனக்காக?
என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னால் இப்போ எதுவும் சொல்ல முடியாது. நான் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இல்லையா?
ஏய்
அப்படின்னா 6 மணிக்கு இங்கே வாங்க.
அகிலா, என்னடி இது? வெள்ளிக்கிழமை அதுவுமா என்னென்னவோ உளறின்னு இருக்க. என்ன விஷயம் சொல்லு.
என்ன
இங்க பாருங்க, பட்டம்பி நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவன் இல்ல. அவன் சுயரூபம் உங்களுக்கு தெரியாது.
என்னடி சொல்ற? என் உடம்பெல்லாம் பதறதுடி. ஐயோ அகிலா, நான் வேணா உனக்கு துணையா இங்கேயே இருந்துட்டுமா?
வேண்டாம் மாமி, நீங்க இங்க இருந்தீங்கன்னா அவன் சுயரூபம் உங்களுக்கு தெரியாம போயிடும். நீங்க கரெக்டா 6 மணிக்கு இங்க வந்துருங்க.
எப்படிடி உன்னை இங்க தனியா விட்டுட்டு நான் அங்க போய்?
நான் சொல்றதை கேளுங்க.
அப்படி பார்க்காதீங்க மாமி, அப்படி பார்க்காதீங்கோ. என் பேரில் எந்த தப்பும் இல்லை, நான் ரொம்ப நல்லவன். இந்த அகிலாவை நம்பாதீங்க மாமி, நான் ரொம்ப நல்லவன் மாமி.
உன் பேர்ல எந்த தப்பு இல்ல, எந்த தப்பு இல்ல. என்னண்ட போய் சொல்றியா? என்னண்ட போய் சொல்றியா? என்னண்ட போய் சொல்றியா? ஐயோ உன்னை கையும் களவுமா பிடிக்கதாண்டா நான் அகிலாவை அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு உடனே வந்து பார்க்க சொன்னேன். பாவி சண்டாளா, உன் சுயரூபம் எனக்கு நன்னா தெரிஞ்சு போயிடுச்சு. டேய், நீ என் பொண்ணை பத்தி தப்பா சொல்லியிருந்தா கூட ஒரு க்ஷணம் நான் யோஜனை பண்ணிருப்பேன். என் அகிலாவை போய் சொன்ன பாரு, உன்னை கண்ட துண்டமா வெட்டப்பட்டா கூட தப்பு இல்லடா. என் மூஞ்சில முழிக்காது. இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ ஆத்துல இருக்கப்படா. வெள்ள போடா, வெள்ள போடா, போடா வெளிய போடா.
மாமி மாமி.
அகிலா, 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 ஏய் என்னடி இது, பச்சை குழந்தையாட்டம் அழுதுன்னு இருக்க? இப்ப என்ன ஆயிடுத்துன்னு இப்படி அழுற? இத பார், நான் இருக்கிறச்ச உனக்கு என்ன கவலை?
உங்க பொண்ணை விட என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை நான் என்ன பண்ணுவேன் மாமி?
இத பாருடி, உன்னை பத்தி எனக்கு நன்னாவே தெரியும். அவன் பேசின உடனே செருப்ப கழட்டி அடிக்க வேண்டியதானே.
அடிச்சிருப்ப. ஆனா இதெல்லாம் வெளியில சொன்னினா நான் தூக்க மாதிரி சாப்பிட்டுருவேன் மிரட்டினா. அப்படி ஏதாவது ஆயிருந்தா குடும்ப நிலைமை என்ன ஆயிருக்கும்? அதுக்கு பயந்துட்டு தான் நான் சொல்லல.
நல்ல வேளை நீ சொன்ன நேரத்துக்கு நான் கரெக்டா வந்துட்டேன். கொஞ்சம் லேட்டா இருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்னடி?
அப்படி ஏதாவது ஆயிருந்துச்சுன்னு வைங்க, என்ன நான் அழிச்சிட்டு இருந்திருப்பேன்.
அகிலா அகிலா அகிலா, அம்மாடி ஈஸ்வரா.
பாட்டி, நாங்க போயிட்டு வரோம்.
டே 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 இருங்கோ, டிஃபன் பாக்ஸை எடுத்துக்காம போறேல.
ஒரு நாளாவது லஞ்ச் பாக்ஸ் டிலே பண்ணாம கொடுத்துருக்கியா நீ?
என்னடா பெருசா டிலே ஆயிடுத்து? எப்ப பார்த்தாலும் உனக்கு குறை சொல்றதே பழக்கமாயிடுத்து.
பாட்டி, என் மேக்ஸ் புக் எங்க பாட்டி?
ஆ, என்னை வந்து கேளுடியம்மா, நீ தானே ராத்திரி மாடியில் உட்காந்து படிச்சுட்டு இருந்த, அங்கே போய் பாரு இருக்கும்.
ம்.
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை யார் இதெல்லாம் கழட்ட சொன்னா? திருப்பி மாட்டுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆ மாட்டு அந்த கை. ஆ யாரு? தங்கம்.
ஐ, மம்மி டாடி வந்துட்டாங்களே.
அம்மா.
டாடி
Hello Suresh,
எப்படிம்மா இருக்க?
நன்னா இருக்கேம்மா.
my dear boy.
மாப்பிள்ள எப்படி இருக்கே?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நன்னா இருக்கேன்.
நல்லா படிக்கிறியா?
படிக்கிறேன் மம்மி.
அம்மா, சந்திரா எங்கம்மா?
அவளா இங்கே தான் இருந்தா, இத வராள.
வா Chandra.
Hi mummy, daddy.
Hello, how are you?
Fine.
வாங்க மாப்பிள்ள, உள்ள போய் பேசுவோம்.
போடா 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 போடா,
வா.
உட்காருங்க.
பரவாயில்ல மாப்பிள்ள, இருக்கட்டும். பிரயாணமெல்லாம் எப்படி இருந்தது?
நல்லபடியா இருந்ததுமா.
அப்படியா? ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுது, சீக்கிரமா புறப்படுங்கோ.
முடியாது பாட்டி, இன்னைக்கு நாங்க லீவு.
லீவுலாம் போடக்கூடாது சுரேஷ். ஆமாம், இவாள்லாம் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறாளா இல்லையா?
ஆ கரெக்டாகவும் போயிடுறா, ரொம்ப நன்னாவும் படிக்கிறா.
உங்க ரெண்டு பேருக்கும் நிறைய ஸ்வீட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், ஈவினிங் தரேன். இப்ப ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்புங்க.
போ மம்மி. பாட்டி
ஆ மறக்கல, எடுத்து வச்சிருக்கேன். ஆ இந்தா உனக்கு, இந்தாடி.
இந்தா.
என்னது இது? எதுக்கு பணம் தரேன்?
டெய்லி பாக்கெட் மணி கொடுத்து பழக்கமாயிடுது, அதான் மாப்பிள்ள.
பாக்கெட் மணிலாம் உங்களை யார் கொடுக்க சொன்னது? குழந்தைகளை கெடுத்து வச்சிருக்கேளே. டிஃபன் கட்டி கொடுத்துறேள், பஸ் பாஸும் இருக்கு, அப்புறம் எதுக்கு பாக்கெட் மணி?
ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிடுவாளேன்னு தான்.
இவாள்லாம் நல்ல டிசிப்ளினோட வளரணும் தான் உங்கள் பொறுப்பில் விட்டுருக்கேன். நீங்கள் பணத்தை கொடுத்து கெடுத்தா எப்படி? முதல்ல அந்த பணத்தை திருப்பி வாங்கிக்கோங்க.
குடுறா குடுறி.
ம், நாழி ஆயிடுத்து, ஸ்கூலுக்கு கிளம்புங்க.
பாய்.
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 வாங்கோ, குளிச்சுட்டு சாப்பிடலாம்.
தொடாதீங்க, அது தொடாதீங்க.
ஏன் தொடப்படாது?
இல்லை, அதில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு, நானே கொண்டு வரேன், நீங்கள் போங்க.
அப்படி என்ன முக்கியமானது இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, அதுல மருந்து இருக்கு.
மருந்தா?
ஆமாம்மா, இவருக்கு சாயந்தரம்னா குளிர் ஜுரம் வந்துடும்.
எதுக்குடி?
இந்த இருமல் சளியெல்லாம் போறதுக்காக மிலிட்ரிலேருந்து மருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கு XXXன்னு பேரு.
என்ன எக்ஸோ போடிம்மா. இந்த பார், மருந்துன்னு வேற சொல்லிட்டேன்.
ம் ம்
மாப்பிள்ளை மறந்தால் நீ மறந்துடாத.
ம்
ராத்திரிக்கு ராத்திரி கண்டிப்பா எடுத்து கொடுத்துரு.
கொடுத்துட்றேன்.
என்ன தங்கம், இப்படி வாயே.
ம். என்னம்மா?
இல்ல, இந்த மருந்துல தலைவலி உடம்பு வலியெல்லாம் போயிடுமா?
ம் போயிடும்.
அப்படியா? எனக்கு கூட 2 நாளா உடம்பு ரொம்ப அசதியா இருக்குடி, கொஞ்சம் கூட.
ம் வந்து சும்மா இருங்க.
கொஞ்சம் கொடுப்போமே.
மாப்பிள்ளையே சொல்லிட்டார்.
அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, ஆம்பளைங்களுக்கு தான்.
அது என்னடி ஆம்பளைங்க மட்டும் சாப்பிட்ற மருந்து? சரி வாங்கோ.
வாங்க. Akila,
ஹாய் தங்கக்கா, எப்போ வந்தீங்க?
காலையில தான்.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படிமா இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கோம்.
பவானி எப்படி இருக்கா?
ஆ, எல்லாரும் சௌக்கியம்.
நல்லா இருக்காளா?
இருங்க, பாய் எடுத்துட்டு வரேன்.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உட்காருங்க. இந்தாங்கம்மா.
என்னம்மா இது, ஒவ்வொரு தடவை வரும்போது நீ எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வர, நாங்க திருப்பி செய்யறதுக்கு சந்தர்ப்பமே வரல.
உங்க அன்பு ஒன்னே போதும்மா. Akila தான் சொந்த தாயை பாத்துக்கிற மாதிரி என் அம்மாவை பாத்துக்கிறா. இதை விட நான் உங்களுக்கு எப்படி நன்றி செலுத்துறதுன்னே தெரியல. அதுக்காக தான் உங்களுக்கும் அகிலாவுக்கும் புடவை கொண்டு வந்திருக்கேன். லலிதாவோட கல்யாணத்துக்கு வர முடியலையேங்கிற வருத்தம் தான். ஆனா கல்யாணம் நல்லபடியா நடந்ததில்ல?
நாங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே நடந்தது. லலிதா இப்ப பாம்பேல தான் இருக்கா. ஆ, போன தடவை லெட்டர் போட்டிருந்தப்ப கூட உன்னை ரொம்ப கேட்டு எழுதியிருந்தா.
அப்படியா?
ஆ,
லலிதாக்கு நான் லெட்டர் எழுதினேன். Akila, நீ பேசவே மாட்டேங்கிற.
உங்களை பார்த்து சந்தோஷத்துல எனக்கு பேச்சே வரல.
அம்மா எழுதுற எல்லா லெட்டர்லயும் Akila புராணம் தான் இருக்கும்.
மாமிக்கு துணையா இருக்கிறதே Akila தானே.
Akila கல்யாணமாய் போயிட்டா அம்மா எப்படி இருப்பாங்களோன்னு தெரியல.
ஆமாம், எப்போ வந்த?
காலையில் தான் வந்தோம் அங்கிள். ரொம்ப டயர்டா இருந்தது, அதான் உங்களை வந்து பார்க்க முடியல. நீங்க எப்படி இருக்கீங்க அங்கிள்?
எனக்கு என்னம்மா, எப்பவும் போல தான் இருக்கேன். மாப்பிள்ளை வந்திருக்காருல்ல?
ம், அவரும் வந்திருக்காரு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களை வந்து பார்க்கறேன்னு சொன்னாரு.
நானே வந்து பார்க்குறேம்மா. அப்புறம் உன் பசங்க ரெண்டும் நல்லா டெவலப் ஆகிடுச்சுமா. கிளாஸில் அவங்க தான் ஃபஸ்ட் ரேங்க் தெரியுமில்ல?
காலையில வந்து அவசரத்துல எதுவும் விசாரிக்க முடியல. நீங்க டியூஷன் எடுக்கிறீங்கல்ல, அப்புறம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்காமல இருப்பாங்க.
<laughs>
Akila, அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. அங்கிள் நீங்க வரீங்களா?
இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு மரியதாஸ் வரேன்னு சொல்லியிருந்தான்.
ஆ
மரியதாஸ் மாப்பிள்ளையும் தான் தோஸ்தாச்சே, வந்த உடனே கூட்டிகிட்டு வரேன்.
ம் சரி வா, நம்ம போலாம். வரேம்மா.
சரிம்மா.
அம்மா, அவர் எழுந்துட்டாரா?
ஆ, எழுந்துட்ட. பாத்ரூம்ல முகத்தை அலமேன்னு இருக்க. தங்கம், நான் காஃபி கலந்து வச்சிருக்கேன், மாப்பிள்ளை வந்தோடனே கொடுத்துரு.
தங்கம்
ஆ மாப்பிள்ளை.
7 மணிக்கு முன்னாடி எழுப்பாதுன்னு சொன்னீங்க, இப்போ 6 மணிக்கு எழுந்துட்ட மாதிரி தெரியுது.
ஏதோ ஞாபகத்தில் சொல்லிட்டேன். அதுவும் விளக்கு வச்ச பிறகு தூங்குறது நல்லதா தங்கம்?
சரி, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
நோ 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 நோ, நான் இப்போ காபி சாப்பிட்ற மூடில் இல்லை. நீ போய் என் ஷர்ட் ஒன்று எடுத்துட்டு வா, நான் போய் சுந்தரம் சார் அவசியம் பார்த்து வந்துடுறேன்.
ஐயோ, சொல்ல மறந்துட்டேனே, மரியதாஸ் சார் உங்களை பார்க்கணும்னு சொன்னாராம். அவர் வந்த உடனே சுந்தர் அங்கிள் இங்க அழைச்சிட்டு வரேன்னு சொன்னாரு.
ஓ, மரியாதா சார் வர்றாரா?
ம்,
என்னடா இன்னைக்கு கம்பெனி கொடுக்க யாருமே இல்லையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, நானே போய் சுந்தரம் சாரை பார்த்து வந்துடுறேன், அதான் மரியாதை.
சரி. ம்.
ஓகே,
வெங்கடேஷ்,
வாங்க சார், வாங்க வாங்க சார். உங்கள் வீட்டு தான் கிளம்பிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்ல சௌக்கியம்.
நீங்கள் இன்றைக்கி ஊர்லேருந்து வரப்போகிறதா மாமி சொன்னாங்க. காலையில் உங்களுக்காக வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஆஃபீஸுக்கு டைம் ஆகிட்டதுனால அப்புறமா போயிட்டேன்.
அது ஒன்றும் இல்லை சார், ட்ரெயின் கொஞ்சம் லேட் ஆகிடுது, அதான். சாரி சார், உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு வர முடியாமல் போயிடுது. ஆஃபீஸில் ஸ்ட்ரிக்டாக லீவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கன்ஃபார்ம் பண்ண டேட்டை கூட கேன்சல் பண்ண வேண்டியதாக போயிடுத்துனா பார்த்துங்களேன்.
கல்யாணத்துக்கு வர முடியலன்னு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அது சரிம்மா, டிஃபென்ஸில் அவ்வளோ ஈஸியாக லீவு கிடைக்குமா?
என்ன மரியாதை சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சுந்தரம் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட எனக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கான். ரிட்டையர்டான காலத்தில் சும்மா இருக்க முடியல, சரின்னு சின்சியராக போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
தங்கம், எல்லாருக்கும் காஃபி கொண்டு வாமா.
ஏன்னா காப்பி வேண்டாம்மா, நான் இப்போ தான் சுந்தரம் வீட்டில் காப்பி சாப்பிட்டு வர்றேன்.
காஃபி சாப்பிடலாம் என்ன சார், டெல்லியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஸ்வீட்ஸ் இருக்குது, அது சாப்பிடுங்க.
ஐயோ, இப்போவே சுகர் ஏறிக்கிட்டு போகுது, இதில் ஸ்வீட் வேறையா? வேண்டாம்மா.
சரி சார், காஃபியும் வேணாம் ஸ்வீட்டும் வேணாம். மாடிக்கு போய் மிலிட்ரி ரம் ஒரு பெக்கு சாப்பிடுவோம்.
ஆ,
அப்போ நான் கிளம்புறேன்.
சாருக்கு இதெல்லாம் பிடிக்காது. ரொம்ப நாள் கழிச்சு மரியாதை சார் வந்திருக்காரு, இதை சாக்க வச்சு போய் கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், இந்த மாதிரி சாப்பிட்றது மாமிக்கு தெரியாதா?
அம்மாவுக்கு தெரியாதுங்க, தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
சார், நான் டெல்லியிலேருந்து வரும்போதெல்லாம் மாமிக்கு தெரியாத மாடியில் போய் இப்படி தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிறது. தப்பி தவறி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இருமல் மருந்து சொல்லி சமாளிச்சிட வேண்டியது தான்.
பார்த்து மாட்டிக்க போகிறீங்க. நான் வரேன். வரேம்மா.
சரிங்க.
வரேன் தாஸ்.
இல்லை சார், எனக்கு வேண்டாம் சார். நான் சும்மா உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலான்னு தான் வந்தேன்.
என்ன சார் நீங்கள், எத்தனை தடவை நாம் ரெண்டு பேரும் ஒன்றா தண்ணி சாப்பிட்ருக்கோம்.
ஓ, சாப்பிட்ருக்கோம், இப்போ விட்டுட்டேன். எப்போ ரிட்டையர்ட் ஆனனோ அப்போவே நம்ம ஒன்றும் இல்லாமல் இருக்கோம், நமக்கே அந்த பழக்கம் இல்லைன்னு அன்னையோட விட்டுட்டேன்.
ஓகே, நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது இல்லைன்னு இருக்கட்டும், இப்போ எனக்கா கம்பெனி தரீங்க.
என்ன சார்? இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றோமே, ஏதாவது பண்ணிடுமோன்னு பயமாக இருக்குது.
<laughs> சார், இது மிலிட்ரி ரம் சார், உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாது, தைரியமாக சாப்பிடுங்க.